Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்க இந்த முருங்கைக்கீரையில் thokku எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை கடையல் பொரியல் செஞ்சு சாப்பிட்டவங்களுக்கு இந்த மாதிரி murungai keerai thokku செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சட்னி சாம்பார் செய்ய முடியாத நேரத்தில் இட்லி தோசையோடையும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு 10 மினிட்ஸில் ரொம்ப ரொம்ப குயிக்காகவே ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்றைக்கி முருங்கைக்கீரை thokku செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இது ஒரு 2 கைப்பிடி அளவு இருக்கும். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பவுலில் சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளியை ஒரு அரை கப்பு போல் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. கடாய் சூடானதும் 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் வெந்தயம், அடுத்து 1 டீஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக 5 குண்டு மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு மிளகாய் இருந்தாலும் ஒரு 5 நாட்டு மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க வெந்தயம்லாம் கருகிடக்கூடாது. நல்லா கலர் மாறி வர வரைக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்த பிறகு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். அடுத்து அதே கடாயில் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரை இதோடு சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரையை ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு உலர்த்தி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. 2 நிமிஷம் மட்டும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது லேசாக சுருங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை நல்லா சுருங்கி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் ஊற வச்ச புளியும் புளி தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கி எடுத்த முருங்கைக்கீரையும் இதோட சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஊற வச்ச புளி தண்ணியே சரியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் இந்த அளவுக்கு இதை நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி அதே கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு 10 உரிச்ச பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்க்கும்போது thokku சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா பொரியட்டும். பூண்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்த முருங்கைக்கீரை இதோடு சேர்த்துக்கலாம்.
முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துட்டு அலசி சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க புளி தண்ணியோட பச்சை வாசனை போகணும். ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருக்கு. பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இது இன்னும் கூட நல்லா ட்ரை ஆகணும். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மறுபடிக்கும் இது நல்லா திக்காகிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருக்கோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்து நல்லா சூப்பரான thokku நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் கூட நல்லா கொஞ்சம் கெட்டியாகணும். ஒரு 2-3 நிமிஷம் மூடி போட்டு இதை மறுபடியும் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ மறுபடியும் 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா ஒரு திக்கான அல்வா பதத்துக்கு வந்திருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும். பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா டேஸ்டியான சுவையான முருங்கைக்கீரை thokku ரெடி பண்ணியாச்சு. சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுத்தமான கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். 10 நாளைக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.